பிள்ளைகள்லாம் இப்போ 10th exam வருது. எக்ஸாம் வரனால படிக்கிறதுக்கு முடியாத நிலமையில இருக்கிறோம். கரண்ட்டு வந்துட்டால் அந்த குழந்தைக படிப்பாங்க. இப்போ வந்து தந்தி கம்பம் 9 போடுறேன்னாங்க. ஆனால் 2 கம்பம் தான் போட்டிருக்குறாங்க. அதுவும் ரோட்டு சைடு பார்த்த மாதிரி போட்டிருக்குறாங்க. இந்த பக்கம் போட்டிருந்தா பிள்ளைகள்லாம் குழந்தைகள்லாம் அந்த வெளிச்சத்துலையாவது படிப்பாங்க. அதே மாதிரி பக்கத்தில் அந்த கம்பத்துக்கு பக்கத்துலேயே காடு இருக்குது. அதுலேருந்து புழு பூச்சி பாம்பு எது வந்தாலும் பிள்ளைக படிக்கிற கவனத்தில் தான் இருப்பாங்க தவிர்த்து அதை பார்க்கறக்கு சூழ்நிலை இல்லை. அதனால எங்களுக்கு கரண்ட்டு வேணும்னு நாங்கள் கோரிக்கை வச்சு கேட்டிருக்குறோங்க. குழந்தைகளுக்கு வந்து ஆன்லைனில் தான் படிப்பு இப்போவெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த ஆன்லைனில் படிக்கிறக்கே பிள்ளைங்க சார்ஜ் போடுறக்கு எந்த வீட்டில் கரண்ட் இருக்குது, எந்த காட்டில் கரண்ட் இருக்குதுன்னு ஓடி போய் சார்ஜ் போட்டு வந்து படிக்கிற நிலமையில இப்போ இருக்கிறாங்க.
நிலவில் கால் பதித்து ஆராய்ச்சி செய்யும் இந்த காலகட்டத்தில் கோவையில் ஒரு கிராமமே இருளின் மூழ்கியிருப்பது வேதனை அளிக்கிறது. கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டம் திருமலையாம்பாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட மயிலாம்பாறை பகுதியில் ஆட்சேபனை இல்லாத தீர்வை ஏற்படாத தரிசு நிலத்தில் சுமார் 30க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு அமைவிடச் சான்று இல்லை என்பதால் மின்சார இணைப்பு வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக மின்சாரம் இல்லாமல் பல ஆண்டுகளாக படிப்பதற்கும் சமையல் உள்ளிட்ட இதர வேலைகளை செய்வதற்கும் சிரமப்படுவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இரவு நேரங்களில் மின் விளக்குகள் எதுவும் இல்லாததால் ரேஷன் கடைகளில் மண்ணெண்ணெயும் தற்போது வழங்கப்படாதால் டீசல் வைத்து விளக்கேற்றி படித்து வருவதால் குழந்தைகளுக்கு சுவாச பிரச்சனையும் உண்டாகுவதாக கண்ணீருடன் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
மயிலாம்பாறை இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 25 குடும்பங்கள் 8 ஆண்டுகளமாக வந்து எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் வந்து குடியிருந்து வர்றாங்க. பல்வேறு இன்னல்களை வந்து இவங்க சந்திச்சுட்டு வர்றாங்க. நிலைமையில வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பொதுத் தேர்வு வந்து வர இருக்கிறதுனால பட்டா கேட்டு பல ஆண்டுகளாக போராடியும் வந்து இவங்களுக்கு பட்டா கிடைக்காத இந்த சூழ்நிலையில மின்சார வசதியாவது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுத்துருக்காங்க. மனுவின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில வந்து மின்சாரத்துறையில என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து நீங்க என்ஓசி வாங்கிட்டு வந்தா கண்டிப்பா வந்து வருவாய்த்துறையில என்ஓசி வாங்கிட்டு வந்தா நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மின் இணைப்பு தரப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா 2022 சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு மிக முக்கியமான ஒரு வழக்கு சொல்லுது. Pandaram versus superintendent of engineer. இந்த வழக்குல வந்து வருவாய்த்துறை என்ஓசியை வந்து மின்சாரம் வழங்குவதற்கு தேவையில்லை, மின்சாரத்துறையே வந்து கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து மின் இணைப்பை வந்து வழங்கலாம். இந்த நிலையில வந்து இந்த நீதிமன்ற தீர்ப்புகளை மின்சார வாரியம் வந்து பரிசீலனை எடுத்துக்கொண்டு இது போன்று புறம்போக்கு நிலத்துல இருக்கிற அப்ப மின் வசதி இல்லாம நிறைய கஷ்டப்படுற இந்த மக்களுக்கு வந்து மின்சார வசதியை வந்து உடனடியா வந்து செய்து கொடுக்கணும் அப்படிங்கறத எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.